Friends, good evening to all. tntet 2025, அதாவது tet exam 2025க்கான notification வந்து ஸோ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து ஸோ போயிட்டு இருக்குது. ஸோ லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நெக்ஸ்ட் மந்த் 8 வரைக்கும், ஸோ 8/9/2025 வரைக்கும், 8ஆம் தேதி வரைக்கும் ஸோ நீங்கள் வந்து ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான என்ன அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது? நிறைய டீச்சர்ஸ் வந்து கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா how to apply. சரி, ஓகே, இப்போ அப்ளை பண்ணுறோம், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நமக்கு தேவை, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருந்தால் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகே, தென் என்ன அப்படின்னா இந்த அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கம்பல்சரி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் நம்ம வந்து ஸோ அப்ளை பண்ண முடியும். இல்லை அதை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா your application will be rejected. உங்களோட அப்ளிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஸோ ரிஜெக்ட் ஆகிடும். அதனால் நம்ம என்னதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம ரெடி பண்ணணும், ஸோ தேவையான 12 டாக்குமெண்ட், ஸோ 12 டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகே, இந்த 12 டாக்குமெண்ட்லாம் நமக்கு இருக்குது. அப்போது யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும், என்னென்ன டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நான் வந்து பிஎட் வந்து ஃபைனல் இயர் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஸோ டிடிஎட் வந்து ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஸோ பிஇ வித் பிஎட், ஸோ அவங்களும் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது பிஇ வித் பிஎட் வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சப்ஜெக்ட் வந்து சூஸ் பண்ணணும், ஸோ என்னென்ன அந்த அப்ளை பண்ணும்போது அந்த காலமில் என்னென்ன கேட்டகரிஸை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். நான் ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஸோ எனக்கு எந்த வித டாக்குமெண்ட்டுமே இல்லை, நான் எப்படி சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்குறது, ஸோ ஆல் டீட்டெயில்ஸுமே. ஸோ எந்த தென் என்ன அப்படின்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டேன் சார், நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டேன், ஒரு சில டாக்குமெண்ட் நீங்கள் சொன்னதில் ஒரு சில டாக்குமெண்ட் ஒரு சில ஆப்ஷனை வந்து நான் சூஸ் பண்ணலை, இனி என்னால் வந்து ஸோ கரெக்ஷன் பண்ண முடியுமானா கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க நீங்கள் எந்த வித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். அவங்க உங்களுக்கு எடிட் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து ஸோ கண்டிப்பாக இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோ பதிவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலுமே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவான ஸோ விளக்கம் அப்படிங்கிறது வந்து ஸோ உங்களுக்கு இருக்குது. இதை ஃபாலோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டான வேலை அப்ளை பண்ணுங்க அப்படின்னா 100% வந்து ஸோ சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ ஸோ தன்னம்பிக்கையோட தொடர்ந்து ரொம்பவே ஸ்பீடாக படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். என்னால் இப்போ இருந்து படித்தேன், ஸோ இப்போ படித்தா என்னால் கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. 100% வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது 82 மார்க் தான், இது ஜஸ்ட் எலிஜிபிள் டெஸ்ட்டு தான். நீங்கள் கரெக்டான வேலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஃபெயில் ஆகணும்னு நினச்சா கூட ஃபெயில் ஆக முடியாது. ஆல்ரெடி நம்ம வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி படிக்கணும், என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ மினிமம் எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்மளால் ஒரு 85+ மார்க் அப்படிங்க வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் கரெக்டான வேலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டைமில் ஒரு செட்டில் வைஸ் ஒரு பிளான் பண்ணி இந்த லாஸ்ட்டு ஒரு 70+ 80 டேஸ் இருக்குல்ல, லாஸ்ட்டு இந்த டைமில் எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணுறது, ஒரு ஷெட்யூல் வைஸ் ஒரு பிளான் பண்ணி ஏதோ ஒரு டெஸ்ட் பேட்ச் ஏதோ ஒரு பிளான் பண்ணி நீங்கள் படித்தா மட்டும்தான் 100% வந்து அது வந்து ஸோ பாசிபிள் ஆகும். ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான பார்ட்டாக இந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பாஸ் பண்ணுறதுக்கும் வெரி வெரி இம்பார்ட்டண்டான பார்ட்டாக ஒரு பிளான் அப்படிங்கிறது வந்து இருக்கும். நம்மளோட அகாடமியில் டெஸ்ட் பேட்சஸ் வந்து போயிட்டு இருக்குது. இப்போ 80 days study plan so அவைலபிளாக இருக்குது. அதுக்கான நியூ டெஸ்ட் பேஜ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டு ஃபைனல் 80 டேஸ், இந்த 80 டேஸ் தான் உங்களோட லைஃப்பை ஸோ டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டாக இருக்கும். அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோட படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம சைக்காலஜி ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிற PDF வந்து ஃப்ரீயாகவே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர் சப்ஜெக்ட் எல்லாமே ஒன்லி ஸ்கூல் புக்ஸ் தான். டெஸ்ட் ஷெட்யூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த இயர் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களோட எப்போ அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வச்சாலும் நீங்கள் வந்து ஸோ அதில் செலக்ட் ஆயிடலாம். இந்த எக்ஸாம் மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து அசம்பிளி எலெக்ஷன் வருது, நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால் இந்த இயரில் ஒரு good and best and final opportunity எடுத்து நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா இப்போ பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஸோ ப்ராப்ளம் இல்லை. ஆல்ரெடி அவங்க வந்து TTET and TTET final year பண்ணிக்கிட்டு இருந்தால் அவங்க வந்து எலிஜிபிள் தான். ஓகே, இப்போ பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் யூஜி வித் பிஎட் அவங்க வந்து பேப்பர் டூக்கு வந்து குவாலிஃபிகேஷன். தென் இந்த யூஜி வித் பிஎட்டில் ஆல் மேஜருமே ஆல் சப்ஜெக்ட்டுமே பண்ணியிருந்தால் எலிஜிபிளா அப்படின்னா not eligible. அவங்க பர்டிகுலர் சப்ஜெக்ட் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னா ஸோ மேஜர் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, geography, history and political science. So இந்த சப்ஜெக்டில் நீங்கள் வந்து யூஜி வித் பிஎட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்கேன் சார், ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்கேன் சார், எக்கனாமிக்ஸ் பண்ணியிருக்கேன் சார், காமர்ஸ் பண்ணியிருக்கேன் சார், பிகாம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னா அவங்க வந்து not eligible. So இங்கே நீங்கள் அப்ளை பண்ணி கால் டிக்கெட் வந்துட்டு எக்ஸாம் வந்து ஸோ அட்டன் பண்ணி பாஸ் பண்ணியிருந்தாலும் சிவி போகும்போது உங்களை வந்து ஸோ ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். தென் பார்த்தீங்க அப்படின்னா Additional qualification. So இது இல்லாமல் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாக என்ன? அதாவது சில கோர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க, இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்ட் வந்து தமிழுக்கு வந்து ஈக்குவலண்ட் அப்படின்னு ஜிஓ அப்படிங்கிறது பாஸ் பண்ணியிருக்கணும். ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வந்து ஸோ அப்ளிகபிள் ஆகும். தென் வந்து என்ன அப்படின்னா, ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து இந்த சப்ஜெக்ட் பிசிக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு ஈக்குவலண்ட், இந்த சப்ஜெக்ட் வந்து மேக்ஸுக்கு ஈக்குவலண்ட், இந்த சப்ஜெக்ட் வந்து தமிழுக்கு வந்து ஈக்குவலண்ட் அப்படின்னு ஜிஓ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். You are eligible தான். Okay, then BE with BEd candidate, engineering with BEd candidate. So அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிள். என்ன அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Maths and science. So இதை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இவங்க என்ன ஆப்ஷனை சூஸ் பண்ணணும் அப்படின்னா, இவங்க அந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணும்போது physics and BE physics, BE maths. So இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்களோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, தென் டிடிஎட் ப்ளஸ் பிலிட். அதான் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், டிடிஎட் ப்ளஸ் யூஜி இவங்க பேப்பர் 2 அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் டிடிஎட் பிஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால் வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா டிடிஎட் ப்ளஸ் பிலிட் தமிழ் இலக்கியம், அதாவது பிலிட் இவங்க பண்ணவங்க மட்டும்தான், டிடிஎட் ப்ளஸ் பிலிட் பண்ணவங்க மட்டும்தான் பேப்பர் 2க்கு எலிஜிபிள் அப்படின்னு ஜிஓவை அவங்க வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ நம்ம டிஆர்பிக்கு வந்து கால் பண்ணி கேட்டாலுமே அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறத வந்து ஸோ விளக்கமாக வந்து அவங்க வந்து சொல்லலை. ஸோ அதனால பிஃபோரில் என்ன இருக்குதோ அதே தான் அவங்க இப்போவும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எனி டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்போ டிடிஎட் ப்ளஸ் பிலிட் படித்தவங்க மட்டும்தான் பேப்பர் 2க்கு எலிஜிபிள் ஆக முடியும். டிடிஎட் ப்ளஸ் எனி டிகிரி படித்தவங்க பேப்பர் 2க்கு வந்து ஸோ not eligible மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் பிஃபோரில் என்ன இருக்குது அப்படின்னா டிடிஎட் ப்ளஸ் பிலிட் பண்ணவங்க தான் பேப்பர் 2 எலிஜிபிள் அப்படின்னு ஜிஓ அப்படிங்கிறத வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா so BEd final year. Okay, இப்போ நான் வந்து பிஎட் வந்து ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன சார் சூஸ் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா BEd final year yes or no. இப்போ ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுங்க. இதுதான் ஆப்ஷனில் வந்து கேட்கும். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஸோ அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் தொடர்ந்து எந்த ஒரு ஒரியும் இல்லாமல் நீங்கள் கரெக்டான வேலை உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு எஃபர்ட் 100% எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். இந்த இயரில் 100% உங்களால் கண்டிப்பாக அப்படிங்கிறத வந்து பாஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ஓகே, இப்போ பிஎட் ஃபைனல் இயரில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் சூஸ் பண்ண வேண்டியது BEd final year yes or நோன்னு கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. ஓகே, தென் அதில் பார்த்தீங்க அப்படின்னா BEd or BEd special education, இதுதான் நீங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சூஸ் பண்ண வேண்டிய பார்ட். நீங்கள் வந்து எல்லாருமே பிஎட் அப்படின்னு வந்து ஸோ கொடுத்தா அது ராங். நீங்கள் வந்து பிஎட் நார்மல் பிஎட் வேறு, பிஎட்டில் ஸ்பெஷல் எஜுகேஷன் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க, ஸோ அந்த ரெண்டு காலம் இருக்கும். நீங்கள் வந்து பிஎட் நார்மல் பிஎட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிஎட் கொடுத்துருங்க. இல்லை பிஎட்டில் ஸ்பெஷல் எஜுகேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் ஸ்பெஷல் எஜுகேஷன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ அவங்க வந்து நான் வந்து பிஎட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து தயவுசெய்து யாருமே கொடுக்காதீங்க. நார்மல் பிஎட் பண்ணவங்க பிஎட்னு கொடுங்க. ஆனால் பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் பண்ணவங்க நார்மல் பிஎட்னு கொடுக்காதீங்க. அவங்க ஸ்பெஷல் எஜுகேஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அது நல்லா தெரிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தென் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் நேம் கேட்கும், யூனிவர்சிட்டி நேம் கேட்கும். Then month and year of passing, so year of passing கேட்கும். நவ் இப்போ தான் ஃபைனல் இயர் பிஎட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ தான் பிஎட் வந்து நம்ம ஸோ கம்ப்ளீட் பண்ணோம். But provisional certificate and provisional certificate and consolidate mark ஷீட்டும் யாருக்குமே ஸோ ப்ரொவைட் பண்ணலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? ஸோ இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போது 2025 தான் பிஎட் வந்து நான் கம்ப்ளீட் 2025 தான் பிஎட் கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும் யாருக்குமே so consolidate and provisional certificate கொடுக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலேஜில், அதாவது பிஎட் 2020 கம்ப்ளீட் பண்ணவங்க அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காலேஜில் போய் கேட்டு பாருங்கள். ஸோ சர்டிஃபிகேட் வந்து எப்போ கொடுப்பாங்க, இந்த அப்ளை பண்ண டேட்டுக்குள்ளே கொடுப்பாங்களா, இல்லை அதை வந்து லேட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு, சப்போஸ் அது வரைக்கும் நமக்கு வந்து சர்டிஃபிகேட்டே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது ஸோ அந்த 2 இயருக்கான 2 இயருக்கான மார்க் ஷீட்டு இருக்கு இல்லையா, அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி ஆல் பிளேஸ்லையுமே அப்லோட் பண்ணுங்கள். ஸோ ஆல் பிளேஸில் மீன்ஸ் என்ன அப்படின்னா பிஎட் ரிலேட்டடாக ஸோ மார்க் ஷீட் அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல இந்த 2 இயர்ஸாக மார்க் ஷீட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பிஎட் அப்படிங்கிற எந்த இடத்துல மார்க் ஷீட் கேட்குறாங்களோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் இந்த 2025 உங்கள் பேஜுக்கு மட்டும் யாருக்குமே கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் எந்த வித தவறுமே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மந்த் ஆஃப் இயர். இப்போ பிஎட் வந்து ஃபைனல் இயர் எப்போ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணமோ, அதாவது இப்போ யூஜி அப்படிங்கிறது வந்து 2025 ஒன்லி அப்படி தான் உங்களுக்கு ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்போ பிஎட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஃபைனல் இயர் அப்படின்னா ஸோ 2026 ஜூன் அப்படின்னு மென்ஷன் பண்ணணும். ஸோ 2026 ஜூனில் தான் நமக்கு வந்து பிஎட் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அந்த 2026 ஜூன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். ஓகே, தென் பார்த்தீங்க அப்படின்னா so period of study. So என்ன அப்படின்னா பீரியட் ஆஃப் ஸ்டடி அப்படின்னு பார்க்கும்போது 2024 to 2026, 2024 to 2026. So இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ எல்லாம் கொடுத்தாச்சு. அப்போது நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் எப்படி சார் கொடுக்கறது? நமக்கு தான் ரிசல்ட்டே இன்னும் வரல. ஸோ ரிசல்ட்டே வரல, நம்ம எப்படி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுறது, எப்படி கொடுக்குறது அப்படின்னா போன வருஷம், அதாவது ப்ரீவியஸ் இயர் ரிசல்ட் வந்திருக்கும் இல்லையா, அதை கால்குலேட் பண்ணி அப்ராக்சிமேட்டாக கொடுக்கணும். அதாவது இப்போ வந்து என்ன அப்படின்னா 2 செம்க்கான ரிசல்ட் மார்க் ஷீட் வந்து வந்திருக்கு அப்படின்னா அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி அப்ராக்சிமேட்டாக நீங்கள் கொடுக்கலாம். அதில் எந்தவித தவறுமே இல்லை. தென் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். நமக்கு மார்க் ஷீட்டும் வரல, ரிசல்ட்டும் வரல, எப்படி சார் சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்குறது அப்படின்னா ஸோ காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா போனோஃபைட் சர்டிஃபிகேட். ஸோ அந்த போனோஃபைட் சர்டிஃபிகேட்டை வாங்கி டிகிரி ஆர் ப்ரொஃபஷனலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுக்கல, சீரியல் நம்பர் கேட்குது, ரிசல்ட் வரல, அப்போ நாங்கள் எப்படி ஃபைனல் இயர் அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஸோ காலேஜில் போய் நீங்கள் வந்து போனோஃபைட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வந்து வாங்கி அதை டிகிரி அல்லது ஸோ ப்ரொஃபஷனலுக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் அவங்க தெளிவாகவே சொல்லிக்கிறாங்க. So mark sheet and provisional வரல அப்படின்னா போனோஃபைட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் காலேஜில் வாங்கி அதில் இருக்க நம்பரை வந்து நீங்கள் வந்து சீரியல் நம்பராக நீங்கள் சர்டிஃபிகேட் நம்பராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, தென் பார்த்தீங்கன்னா already first year mark sheet இருந்துச்சுன்னா அதையும் மார்க் ஷீட்னு எந்த இடத்துலலாம் எந்த பிளேஸில் கேட்குறாங்களோ அதையும் வந்து நீங்கள் வந்து ஸோ அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டான வேலை அப்லோட் பண்ணிக்கிங்களா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும். ஸோ என்ன அப்படின்னா 12 டாக்குமெண்ட். ஸோ அந்த 12 டாக்குமெண்ட் என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ. ஸோ அதில் 40.04 KB இருக்கணும் சைஸ். தென் சிக்னேச்சர், ஸோ அதுவுமே 40.04. ஸோ then பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ அது எல்லாமே, ஸோ நெக்ஸ்ட் வரது எல்லாமே 500 KB வந்து இருக்கணும். ஸோ then பார்த்தீங்க அப்படின்னா SSLC, then so higher secondary, then பார்த்தீங்க அப்படின்னா BEd UG degree certificate. So seventh one BEd UG consolidate marks sheet.
Then eighth one BEd degree certificate. So ninth one BEd consolidate mark sheet. 10th one conduct certificate. So அந்த காண்டக்ட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து நிறைய டவுட்ஸ் அப்படிங்கிறது வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. காண்டக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாஸ்ட்டு ஸ்டடிடு இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் லாஸ்ட்டு ஸ்டடி படிச்சுட்டு எப்போ வெளியே வரீங்களோ அப்போ நீங்கள் வாங்கியிருந்தாலுமே எலிஜிபிள் தான். இப்போ வந்து ரீசெண்டாக தான் வாங்கணும் அப்படிங்கிறதுல எப்போ நீங்கள் வந்து லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டிடியூஷனில் வந்து நீங்கள் படித்து வெளியே வர்றீங்களோ அப்போ வந்து நீங்கள் வாங்கினாலே இப்போ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் எந்தவித ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். இல்லை எனக்கு அதுவுமே இல்லை அப்படின்னா டிசியை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசியில் குட் அப்படின்னு இருந்துச்சுன்னா எனஃப் தான், அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் எந்தவித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். Then character certificate. Last one ID proof. So நீங்கள் எந்த ஐடி ப்ரூஃபை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் அதாவது ஆதார் கார்டு இருந்தாலும் சரி, எனி ஒன் ஐடி கார்டு அதை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் இது எல்லா ப்ராசஸுமே நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த பிரிண்ட் அவுட் எதுக்கு அப்படின்னா, ஸோ நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக அந்த பிரிண்ட் அவுட்டில் செக் பண்ணி பாருங்கள், என்னென்னலாம் கொடுத்துருக்குறோம், இன்னும் எதுவும் மிஸ்டேக்ஸ் இருக்குதா அப்படிங்கிற நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஸோ அப்ளை பண்ணியிருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கரெக்ஷன் பண்ணிவிட்டு, சப்போஸ் மிஸ்டேக் இருந்துச்சு எனக்கு வந்து என்ன அப்படின்னா இனிஷியல் ஸோ அது என்ன அப்படின்னா நேமில் ஸோ கரெக்ஷன் இருக்குது, ஸோ இயர் மென்ஷன் பண்ணும்போது கரெக்ஷன் இருக்குது, சில ஆப்ஷனை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு தென் எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 8/9/2025 வந்து கம்ப்ளீட் ஆகுது. எடிட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 9ல் வந்து 9 to 11 வரைக்கும் நமக்கு எடிட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. எடிட் ஆப்ஷனில் நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குதோ அதை கரெக்ஷன் பண்ணி எடிட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணி திரும்பவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் கரெக்டான வேலை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ணிடும். நம்ம சொன்னதில் எதையுமே நீங்கள் மிஸ்டேக் பண்ணாமல் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நீங்களும் இந்த டெட் எக்ஸாமில் அப்ளை பண்ணி கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.